Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to sing about FIR. I mean, where should I go to put FIR, and when do we put FIR, and why do we put FIR, and let's see a completion explanation about this. If you want to know more about information about this, like and share, subscribe our channel. Okay, let's go to the videos.
நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு குற்றம் நடந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்னென்ன பண்ணணும், ஐ மீன் என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும், எங்கே போகணும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு குற்றம் நடந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, you should go to immediately the nearest police station. So நியரஸ்ட்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன் போகணும். போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அந்த நீங்கள் போன டேட் அண்ட் டைமிங்கில் ஆன் டியூட்டியில் எந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு அவங்க கிட்ட நீங்கள் நடந்த க்ரைம் பற்றி சொல்லணும், என்னென்ன இஷ்யூஸ்லாம் அங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி சொல்லணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் க்ரைம் நடந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்த விட்டு நகரக்கூடாது. அங்கே என்னென்னலாம் நம்மளுக்கு எவிடன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் அந்த எவிடன்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். ஏன்னா அதுதான் ஒரு ஹைலி விட்னஸ் எவிடன்ஸ். அதனால அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பாதுகாக்கணும். அதுக்கப்புறமா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆன் டியூட்டில இருக்க போலீஸ் ஆஃபீஸரை பார்க்கணும். போலீஸ் ஆஃபீஸரை பார்த்துட்டு அவங்க கிட்ட வந்து நம்ம நடந்த விஷயங்களை சொல்லணும். சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி ஒரு ரிட்டன் டாக்குமெண்டா எழுதுவாங்க. அந்த ரிட்டன் டாக்குமெண்ட் தான் FIR அப்படின்னு சொல்லுவாங்க.
எஃப்ஐஆர்ல வந்து எப்போ அந்த கிரைம் நடந்துச்சு, டேட், டைம், அதுக்கப்புறம் விக்டிமோட நேம் அண்ட் விக்டிமோட டீட்டெயில்ஸ், அட்ரஸ், அதே மாதிரி அக்யூஸ்டோட டீட்டெயில்ஸ், அட்ரஸ், ஸோ இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே அந்த எஃப்ஐஆர்ல இருக்கும். ஒன்ஸ் அந்த FIR வந்து ரெடி ஆனதுக்கு அப்புறமா நம்ம அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணா, விக்டிம் முன்னாடி அந்த FIR வந்து ரீட் பண்ணி காட்டணும். ரீட் பண்ணி காட்டினதுக்கு அப்புறம் விக்டிம் வந்து அதை டபுள் செக் பண்ணதுக்கு அப்புறமா இந்த எஃப்ஐஆரோட ஃப்ரீ காப்பியை வந்து விக்டிம்க்கு வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து கொடுக்கணும். இந்த ஃப்ரீ காப்பியான FIR வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு லீகல் எவிடன்ஸ். அதாவது நாங்க இந்த டைமிங்ல இந்த டேட்ல இந்த கிரைம் நடந்துச்சு, நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போனோம், அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த போலீஸ் ஆஃபீஸர் இருந்தாங்க, இந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து எங்களுக்கு FIR ஃபைல் பண்ணாங்க, அந்த FIR ஃபைல் பண்ணதுக்கான ஒரு லீகல் எவிடன்ஸ் தான் இந்த காப்பி அப்படின்னு சொல்லி நாம தைரியமா சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் இந்த எஃப்ஐஆரோட காப்பியை வாங்கலாம். ஒருவேளை அந்த FIR காப்பி வாங்கல அப்படின்னா நம்ம என்ன கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் வந்து இருக்குமா இல்லையாங்கிறது தெரியாது. ஸோ நமக்கு சேஃப் வந்து FIR காப்பி வந்து நம்ம வாங்கிட்டு வந்துடணும்.
எஃப்ஐஆரோட வேலிடிட்டி. ஒன்ஸ் ஒரு FIR வந்து ரெடி ஆயிடுச்சு, ஒரு FIR வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான வேலிடிட்டி என்ன அப்படின்னா, ஒன்ஸ் FIR ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு நோ லீகல் டைம் லிமிட். அதாவது அந்த கேஸ் வந்து எப்போ வரைக்கும் நடக்குதோ, அதாவது அந்த கேஸை வந்து எப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறாங்களோ அப்படிங்கிறதுக்கு டைம் லிமிட்லாம் கிடையாது. ஒன்ஸ் FIR ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு டைம் லிமிட்லாம் எதுவுமே கிடையாது. எப்போ வரைக்கும் வேணால் கேஸ் நடத்திக்கலாம்.
இந்த FIR வந்து ஃபைல் பண்ணி கேஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு FIR நம்பர் வந்து கொடுப்பாங்க. இந்த FIR நம்பர் வந்து எதுக்கு அப்படின்னா, கேஸை வந்து அஃபிஷியலாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கான ஒரு கேஸ் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ நம்ம போயிட்டு எஃப்ஐஆரே காப்பி கொடுக்குறோம் அப்படின்னா, அதாவது FIR காப்பியை கொடுக்குறோம் அப்படின்னா FIR நம்பர் என்ன அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த FIR நம்பரை பார்த்து இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரைட் வே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Begin investigating to right way அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கேஸை ப்ராப்பரான முறையில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு இந்த FIR நம்பர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் கொடுக்க போகிற கம்ப்ளைண்ட் வந்து தெஃப்ட் கேஸ் அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் வந்துட்டு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட் வந்து ஃபினான்ஷியல் ஃப்ராடாக இருந்துச்சுன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு முன்னாடி National Cyber Crime Helpline number இருக்கு இல்லையா, 1930. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். கொடுத்து நீங்கள் FIR ஃபைல் பண்ணி அந்த காப்பியை வந்து வாங்கி வச்சுக்கலாம். FIR ஃபைல் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இவங்க வந்து சூப்பர்டென்டென்ட் ஆஃப் போலீஸ்க்கு வந்து மெயில் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி FIR வந்து இங்கே ஃபைல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவங்கள காண்டாக்ட் பண்ணி மெயில் மூலமாக அவங்க கிட்ட சொல்லலாம் நம்ம இந்த இஷ்யூஸ் பற்றி. போலீஸ் வந்து FIR ஃபைல் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எஸ்பிக்கு மெயில் பண்ணலாம். அண்ட் then second வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஹெல்ப் கேட்கலாம். அப்போது அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து BNSS under section 210 இந்த பிரிவுப்படி போலீஸ்க்கு வந்து இவங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். அதாவது இந்த கேஸ் ரிலேட்டடாக இவங்களுக்கு வந்து FIR ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உத்தரவிடலாம், ஒரு ஆர்டர் போடலாம். ஸோ இதுக்கு அப்புறமாவும் அந்த போலீஸ் வந்து விக்டிமுக்கு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னா இந்த விக்டிம் வந்து ஹைகோர்ட்டுக்கு ஒரு ரிட் பெட்டிஷன் வந்து போடலாம். இந்த மாதிரி போலீஸ் வந்து எங்களுக்கு டஸ் not properly help அப்படின்னு சொல்லி, ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு சொல்லி அஃபெக்ட் ஆன பர்சன், அதாவது விக்டிம் வந்து ஒரு ரிட் மனு வந்து தாக்கல் செய்யலாம்.
ஸோ ஒரு விக்டிம்க்கு வந்து பெட்டிஷன் கொடுக்கவும் அந்த பெட்டிஷன் கொடுக்கப்பட்ட FIR இருக்கு இல்லையா, அந்த எஃப்ஐஆரோட காப்பியை வாங்குறதுக்கும் முழு உரிமையும் ஒரு விக்டிம்க்கு வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க இல்லையா, இந்த கம்ப்ளைண்ட் வந்து உங்களோட ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே எந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கோ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு இந்த FIR பற்றி எந்த செக்ஷனில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா CrPC section 154(1) வந்து இந்த FIR பற்றி நீங்கள் பதிவு செய்கிறது மிக மிக கட்டாயம். அதாவது you should put the FIR அப்படின்னு சொல்லி இந்த CrPC section 154இல் மிகவும் கட்டாயமாகும், FIR பதிவு பண்ணுறது கட்டாயமாகும்னு சொல்லி CrPC section 154இல் கொடுத்துருக்காங்க.
எஃப்ஐஆரை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா காக்னிசபிள் அஃபென்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. காக்னிசபிள் அஃபென்சஸ் அப்படின்னா என்னன்னா, அதாவது அடையாளம் காணக்கூடிய ஒரு குற்றம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரைம் நடந்திருக்கு, அந்த கிரைம் நடந்த பிளேஸுக்கு வந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து போலீஸ் வர்றாங்க. வந்த உடனே அங்க பாதிக்கப்பட்ட நபரை பாக்குறாங்க. பார்த்த உடனே அவங்க கையில வந்து வெட்டு காயப்பட்டிருக்கு, இல்ல அப்படின்னா அவங்க டெத் ஆயிருக்காங்க. ஸோ பார்த்த உடனே இவங்க வந்து இது ஒரு கொலை, அதாவது டெத் ஆயிட்டாங்கன்னா இது வந்து ஒரு கொலை, இல்ல வெட்டுக்காயம் இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு வெட்டுக்குத்து. ஸோ அந்த மாதிரி அடையாளம் காண்றாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி அடையாளத்தை FIR பார்த்த உடனே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அதைத்தான் முதல் தகவல் அறிக்கையான FIR அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
FIR ஃபைல் பண்ணி இந்த FIR காப்பியெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா போலீஸ் வந்துட்டு இன்வெஸ்டிகேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனில் வந்து என்னென்ன இருக்குது, எப்படியெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.